வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. ஸோ எப்படா இந்த குரு பெயர்ச்சி வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த தடவை குரு பெயர்ச்சி வருதுங்க. ஏன் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிலையுமே இந்த குரு அப்படிங்கிறவர் பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் இருப்பாருங்க. ஏன்னா இது வருட கிரகம் அப்படின்னு வந்து சொல்லணும். சொன்ன மினிமம் பத்து மாதம் வந்து தங்கியிருப்பாருங்க. அப்படி ஒவ்வொரு ராசிலையும் பத்து பத்து மாதம் கடந்து போகும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கு எல்லா வகையிலுமே ஈக்குவலான ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு வந்து இந்த குரு பகவான் போகும்போது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலன்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோடி வருடம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த புத்தாண்டோட ஆரம்பத்திலேயே இந்த குரு பெயர்ச்சியும் நடந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான சூழ்நிலையும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ மற்ற ராசியை விட இந்த குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக யோகமாக நீண்ட காலம் வரைக்கும் அது தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம்.
மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லாங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் மற்றும் பத்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் போய் உட்காந்து யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்காரு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் உட்காந்துருப்பார். ரெண்டாம் பாவத்தில் உட்காந்தது காசு பணத்துக்கு பெரிய அளவுக்கு வந்து நஷ்டம் அப்படிங்கிறத கொடுத்துருக்க மாட்டார். குடும்பத்தையும் ஓரளவுக்கு சுமூகமாக வந்து ஓட்டிக்கிட்டு இருந்திருப்பார். ஏன்னா உங்களுக்கு ராசிலேயே ராகு உட்காந்துருக்காரு, ஏழாம் பாவத்தில் கேது உட்காந்துருக்காரு. அப்படிங்கிற குடும்பத்தில் கட்டாயம் சண்டை சச்சரவுகளை வந்து கொடுத்துருக்கும். பட் அந்த சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். பட் அதை பெரிய அளவுக்கு போக விடாமல் குரு பார்த்துருப்பாருங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த சண்டை சச்சரவுகளே வராத அளவுக்கு இந்த குரு அப்படிங்கிறவர் மெயின்டைன் பண்ண போறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் போய் உட்காந்து இந்த குரு பார்க்கக்கூடிய பாவங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு, ஒன்பது, பதினொன்றுங்க. ஸோ உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் கேது உட்காந்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட அந்த கேதுவை பார்த்தீங்கன்னா தன்னோட சிறப்பு பார்வையான ஐந்தாம் பார்வையில் குரு பார்த்துறாரு. அப்படிங்கிறனால கட்டாயம் இனி குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வராதுங்க. ரொம்பவே சிறப்பாக வந்து இருக்கும். சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே திடீர்னு ஒன்று சேர்ந்துருவாங்க. ராகு கேதுக்கள் இருந்தாலுமே பிரச்சனையில கொடுத்தாலுமே குருவோட பார்வை இருக்க கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி கட்டாயம் குடும்பத்தில் ஒரு நல்லபடியான சுமூகமான சூழ்நிலை, கணவன் மற்றும் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். எதையும் வெளிப்படையாக வந்து பேசிக்கங்க, கோவப்படாதீங்க, முரண்டு பிடிக்காதீங்க. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எண்பது சதவீதம் யோகமான விஷயங்களை தாங்க செய்யறதுக்கு வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த குரு அப்படிங்கிறது மட்டுமே கிடையாது. ஸோ குரு கேதுவை பார்த்தனால அந்த ராகு கேது தோஷங்களும் உங்களுக்கு வந்து நீங்கிடும், யோகமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஏழரை சனியோட ஆரம்பத்தில் இருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த ஏழரை சனியோட தாக்கம் இல்லாத அளவுக்கு இந்த ஏழு ஒன்பது பதினோராம் பாவத்தை குரு பார்க்கறனால யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ இது வரைக்கும் அந்த திருமண பேச்சுகள் எல்லாமே வந்து தள்ளி தள்ளி போயிருக்கும். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தில் இருந்தார் அப்படிங்கிறனால பேச்சுகள் வந்திருக்கும். பட் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி போயிருக்கும். இப்போ குரு போய் மூன்றாம் பாவத்தில் உட்காந்து பார்க்கக்கூடியதே ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினோராம் பாவம் தான். அப்போ கட்டாயம் திருமணம், ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக புது தொழில் ஆரம்பிக்கிறது, அதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதில் இருந்து லாபம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஓடும். ஏன்னா இப்போ தொழில் ஆரம்பிக்க போகிறோம், அப்போ அதில் லாபம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பதினோராம் பாவம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுக்கும் பதினோராம் பாவத்தை தன்னோட சிறப்பு பார்வையால் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. குரு பதினோராம் பாவத்தில் உட்காந்தா காசு பணத்தை தரமாட்டார், லாபம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வராது. அதனால தான் குரு பதினொன்றில் உட்காந்தா பிரச்சனை, பதினொன்னில் குரு இருந்தால் பால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதாவது வீணாக போயிடும். குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்தில் உட்காந்து தன்னோட சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையால் பதினோராம் பாவத்தை பார்க்கறது நல்லபடியான பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை அடித்து சொன்ன நல்ல பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேறி போய்கிட்டே இருக்கும். ஏழரை சனியோட ஆரம்பத்தில் இருந்தாலுமே அந்த ஏழரை சனியோட தாக்கத்தை முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த குரு அப்படிங்கிறத குறைச்சி கொடுப்பாருங்க. ஸோ ஏழரை சனி வந்துருச்சு அப்படிங்கிறனால கட்டாயம் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றக்கூடிய உறுப்புகளை சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்திலே சனி ஆட்சியில் உட்காந்து ஏழரை சனியை ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணி தாங்க கொடுக்கும். அப்போ உடல்நலம்ங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல எக்ஸசைஸ் அப்படிங்கிறத வந்து பண்ணுங்க. ஸோ பொதுவாகவே இந்த ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறோம் இல்லை எந்த அளவுக்கு உழைச்சி உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய வியர்வைகளை வெளியேற்றோமோ அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியான பாசிட்டிவான விஷயங்களாக வந்து அமையும். ஏன்னா சனி அப்படின்னாலே அழுக்கு, உடம்புலேருந்து கழிவுகளை வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் மோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், யூரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. தலைவலி, கழுத்து வலி இதெல்லாம் கூட உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா நல்லா உழைக்கணும். நல்லா உழைச்சிங்கனாலே இந்த ஒரு குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் யோகம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு யோகமாக தான் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்துலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி நல்லாவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பரிகாரம் செஞ்சால் இதை இன்னும் நல்லபடியாக ஆக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா குரு அப்படின்னாலே வந்து முருகன் தான். ஸோ முருகன் கோயிலுக்கு வந்து போங்க. கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் முருகனை பார்த்துட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனையையும் அபிஷேகத்தையும் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தீங்க அப்படின்னா நவகிரக சந்நிதி இருக்கும். ஸோ நவகிரக சந்நிதிக்கு போய் குருவுக்கு தனியாக அர்ச்சனை அண்ட் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகத்தை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம்.